ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நாட்டினுடைய மிகப்பெரிய அதிகாரம் பெற்ற துறையா இருக்கிறது நீதித்துறை மட்டும்தான். மத்திய மாநில அரசுகளையே கேள்வி கேட்கிற அதிகாரம் நீதித்துறைக்கு தான் இருக்கு. நீதிமன்றங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு மத்திய மாநில அரசுகளே பதில் சொல்லணும்னா அப்ப எவ்வளோ அதிகாரம் பெற்ற துறையா இந்த நீதித்துறை இருக்குன்னு பாருங்க. ஆனா இந்த துறையில இஸ்லாமியர்கள் ரொம்ப சொற்பமானவங்க தான் இருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய அதிகாரம் எத்தகையதுங்கிறத நாம இன்னும் விளக்கமா விலாவரியா தெரிஞ்சுக்கணும். தேசிய அளவிலான அரசியல் கட்சிகள் அதிக இடங்களில் வெற்றி பெற்றாலும் மூணுல ரெண்டு பங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருந்தாதான் நாடாளுமன்றத்துல சட்டம் இயற்ற முடியும். அப்படி இயற்றப்படுகிற சட்டம் இந்தியா முழுவதுக்கும் சட்டமாகுது. அதே போல சட்டமன்றத்துல சட்டம் இயற்றணும்னா மாநில அளவில் அரசியல் கட்சிகள் வளர்க்கப்பட்டு அதிக இடங்களில் வென்று மூணுல ரெண்டு பங்கு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு இருந்தாதான் சட்டமன்றங்களில் தீர்மானம் நிறைவேற்ற முடியும். அப்படி இயற்றப்படுகிற சட்டம் மாநில அளவுக்கான சட்டமாக கடைபிடிக்கப்படுது. நாடாளுமன்றம் சட்டமன்றங்களில் சட்டம் இயற்றப்படுவது போல ஒரு தனி நபரால் நாட்டிற்கோ மாநிலத்திற்கோ சட்டம் இயற்ற முடியுமான்னு கேட்டா முடியும். உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும் ஒருவர் வாசிக்கும் தீர்ப்பு நாட்டிற்கும், உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கும் ஒருவர் வாசிக்கும் தீர்ப்பு மாநிலங்களுக்கும் சட்டமாகுது. நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இயற்றப்படும் சட்டங்களைப் போல நீதிமன்றத்தில் வாசிக்கப்படும் தீர்ப்பும் சட்டமாகுதுன்னா அப்போ எவ்வளவு அதிகாரம் நீதித்துறைக்கு இருக்குன்னு பாருங்க. சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டங்களை அலட்சியப்படுத்தும் அதிகாரிகள் கூட நீதிமன்ற ஆணையை அலட்சியப்படுத்துறதில்ல. பெரும் படை சூழ காவல்துறை துணையுடன் நீதிமன்ற ஆணையை நடைமுறைப்படுத்துறாங்கன்னா நீதிமன்றம் அந்த அளவுக்கு வலிமையானது. இவ்வளவு வலிமையான அதிகாரம் பெற்ற நீதித்துறையில இஸ்லாமியர்கள் தன் சதவீதத்திற்கு தக்கவாறு இடம் பெறல. அதனாலதான் இன்னைக்கு அடக்குமுறைக்கு உள்ளாயிட்டு இருக்கோம். அப்பாவி முஸ்லிம்களின் சொத்துக்களை கலவரம்ங்கிற பெயரால சூறையாடுறது, பொய் வழக்குல கைது செய்யறது, முஸ்லீம் என்பதற்காகவே உரிமைகளை பறிக்கிறது, ஊடகங்கள் வழியாக தீவிரவாதின்னு முத்திர குத்துறது, இப்படி தினந்தோறும் அச்சுறுத்தப்படும் முஸ்லிம்களை சட்டத்தின் வழி நின்று பாதுகாக்க இந்த சமூகம் என்ன செஞ்சது? வன்முறையால் பாதிக்கப்பட்ட போதும் அமைதியாக இருக்கும் இச்சமூகத்தின் மீதுதான் பொய் வழக்குகள் போடப்படுது. அதிகாரத்தின் கோரப்பிடியில் சிறார்களை கூட விட்டு வைக்கிறதில்ல. படிப்பு, வியாபாரம், பொருளாதாரம்னு அனைத்தையும் இழந்த முஸ்லிம் இளைஞர்களின் நிலை பரிதாபத்திற்குரியது. தாடி வச்சிருக்கிறதுக்காக காவல் நிலையம் அழைத்து விசாரிக்கப்பட்டவர்கள், ஊடகங்களால் தீவிரவாதின்னு முத்திரை குத்தப்பட்டவர்கள், எதுக்காக கைது செய்யப்பட்டோம்னே தெரியாம சிறையில் அடைக்கப்பட்ட முஸ்லிம் குடும்பங்கள் சிந்திய கண்ணீரை போல வேற எந்த சமூகமும் சிந்தியிருக்காது. இந்த அவல நிலை முஸ்லிம்களுக்கு மட்டும்தான், முஸ்லீம்ங்கிறதுக்காக மட்டும்தான். வெள்ளையர்களுக்கு எதிராக போராடியவர்கள் இன்று சுதந்திர இந்தியாவில் வாழ்வுரிமைக்காக போராடி கொண்டிருப்பது இச்சமூகத்தின் அவலம். நாட்டில் நடக்கிற பல்வேறு வன்முறைகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் நடக்குது. பொய் வழக்குகள்ல அதிகமா சிறைச்சாலைகள்ல இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள் தான். சிறை கைதிகளில் தன் சதவீதத்திற்கும் அதிகமா இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள்னா பாத்துக்கோங்க. சுதந்திர போராட்டத்துல கல்வியை இழந்தது போல இஸ்லாமிய சமூகம் வழக்கறிஞர் படிப்பையும் தவறவிட்டதால பாதிக்கப்படும் இஸ்லாமியர்களுக்கு வழக்காடுவதற்கு கூட நீதிமன்றங்களில் போதுமான வழக்கறிஞர்கள் இல்லை. அதன் விளைவுதான் இன்னைக்கு முஸ்லீம்கள் ஒடுக்கப்பட்டோர் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞரானா பொய் சொல்லணுங்கிற புரிதலை முஸ்லீம்கள்ட்ட ஏற்படுத்திட்டாங்க. ஆனா நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கும் இரு சாரரில் பாதிக்கப்பட்டவருக்காக வாதாடலாமே.
அது முஸ்லிம்களின் கடமை தானே, அது அல்லாஹுக்கும் விருப்பமானது தானே. முஸ்லீம்கள் வழக்கறிஞரானால், நீதிபதி ஆனால் அவர்கள் அதிகாரங்களை பெற்று விடுவார்கள், ஒடுக்கப்பட்டோர் என்ற அடையாளத்தை இழந்து விடுவார்கள். அவர்கள் மீது நாம் ஆதிக்கம் செலுத்த முடியாதுங்கிறதுனால பொய் என்ற ஒற்றை வார்த்தையில் ஆரியம் செய்த சூழ்ச்சியில் வீழ்ந்து விட்டது இச்சமூகம். பாபர் மசூதி, ஞானவாபி மசூதி, ஹிஜாப் அணிய தடை, அப்சல் குரு தூக்குன்னு இன்னும் பல எண்ணிலடங்கா அநீதிகளை கண்ட பின்னும் சட்டத்தின் வழியாக உரிமைகளை பாதுகாக்க வழக்கறிஞர்களை உருவாக்கணுங்கிற எண்ணம் இன்னும் இஸ்லாமியர்களிடத்துல வரல. தன்னிலை அறியாமல் வாழும் இஸ்லாமியர்கள் எதிர்கால சந்ததிகள் சந்திக்க இருக்கும் சவால்களை எப்படி சமாளிப்பாங்கன்றதை பத்தியும் சிந்திக்காம இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் கடைசி நம்பிக்கையாக இருக்கும் நீதிமன்றங்களில் நியாயம் பெற்றுத்தரும் வழக்கறிஞர்களை தன் சதவீதத்திற்கு தக்கவாறு இஸ்லாமிய சமுதாயம் உருவாக்கி இருக்கணுமா இல்லையா? ஐநூறு ஆண்டுகால பழமையான முஸ்லிம் ஊர்களில் பத்தாயிரம் குடும்பங்கள் இருந்தும் அங்கிருந்து ஐநூறு வழக்கறிஞர்கள் கூட இல்லையே. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயங்களை பெற்றுத்தர நீதிமன்றங்களின் படியேறும் அளவுக்கு வலிமை முஸ்லிம் சமூகத்திட்ட இல்லை. கலவரங்களில் பாதிக்கப்படும் போது வீதியில் நின்று போராடும் முஸ்லிம்கள் சட்டத்தின் வழி நின்று போராட வழக்கறிஞர்களை உருவாக்கணும். அப்பதான் நம்ம போராட்டங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இன்னைக்கு வழக்கறிஞர்களா இருக்கிறவங்க தான் நாளைக்கு நீதிபதிகளாகிறாங்க. சனாதானம் இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டனால தான் அக்ரஹாரத்தில் உள்ள ஒவ்வொரு வீடுகளிலும் வழக்கறிஞர்களை உருவாக்கி வச்சிருக்கு. நம்மள மாதிரி வீதியில் நின்று போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாம நீதிமன்றங்கள் வழியா சாதிச்சிடறாங்க. ஐயாயிரம் வீடுகளை கொண்ட முஸ்லீம் ஊர்கள் தமிழகத்துல ஆயிரத்துக்கும் மேல இருக்கு. ஒவ்வொரு ஊர்லையும் குறைஞ்சபட்சம் நூறு வழக்கறிஞர்களை உருவாக்கி இருந்தா முஸ்லீம் தெருக்களில் நள்ளிரவில் வீடு புகுந்து காவல்துறை கைது செய்ய முடியுமா? கலவரம் செய்யற நோக்கத்துல வீதிகள்ல ஊர்வலம் போக முடியுமா? ஐநூறு ஆண்டு கால பழமையான ஊரில் பள்ளி, கல்லூரிகள், குடிநீர், சாலை, கழிவுநீர் வடிகால் போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் கூட செய்யப்படாமல் இருக்குமா? சிறுபான்மையினருக்காக ஒதுக்கப்படும் நிதி முஸ்லிம் பகுதிகளில் செலவிடப்படாமல் திருப்பி அனுப்பப்படுமா? அரசின் நலத்திட்டங்கள் முஸ்லிம்களுக்கு கிடைக்காம போகுமா? அப்பாவி முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கு போட முடியுமா? முஸ்லிம்களை தீவிரவாதியாக ஊடகங்களால் செய்தி வெளியிட முடியுமா? கலவரங்களின் போது வன்முறையாளர்களுடன் அரசு அதிகாரிகள் கைகோர்க்க முடியுமா? நீதிமன்றங்கள் அநியாய தீர்ப்பளிக்குமா? இன்னைக்கு முஸ்லிம்களுக்கு எதிராக சங் பரிவாரங்கள் நடத்தும் வன்முறைகளை சட்டத்தின் வழி நின்று தடுக்க ஒவ்வொரு வீடுகளிலும் வழக்கறிஞர்களை உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அரசியல் அதிகாரம் பெற்று சட்டமன்றங்களிலோ நாடாளுமன்றங்களிலோ சட்டம் இயற்றும் அளவிற்கு முஸ்லிம்கள்ட்ட அரசியல் வலிமை இல்லை. அதனால சட்டம் படிச்சு நீதிமன்றங்கள்ல நீதிபதியாக அமர்ந்து அநீதிக்கு எதிராக ஒடுக்கப்பட்டோரின் நீதியின் குரலாக இனி அடுத்த தலைமுறை தீர்ப்பளிக்கட்டும். அநியாயம் செய்யும் சர்வாதிகார அரசுகளை கேள்வியில் துளைத்தெடுக்கட்டும். நியாயம் கேட்டு வீதிகளில் ஒலித்த நமது குரல் இத்தோடு போகட்டும். இனி அடுத்த தலைமுறையின் குரல் நியாயத்தின் குரலாக நீதிமன்றங்களில் ஒலிக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். சட்டம் படித்து சமுதாய கடமையாற்றுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Deenul Aakhiraவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.